சென்னை மாநகராட்சியில் திடக்கழிவு மேலாண்மை பணிகளை தனியார் மயமாக்கும் முடிவு தற்போது பெரிய விவாதமாக மாறியுள்ளது. இந்த முடிவை எதிர்த்து தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தி வராங்க. இந்த சூழலில் சென்னை மேயர் பிரியா இந்த விவகாரம் குறித்து அளித்த பேட்டி பலரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. மேயர் பிரியாவின் குற்றச்சாட்டு என்ன? பழைய ஆட்சி மீதான விமர்சனம் சொல்றாங்க. மேயர் பிரியா கடந்த ஆட்சியில் ஏற்கனவே பல மண்டலங்களில் தனியார் மயமாக்கல் நடந்தது. அப்போது ஏன் எதிர்க்கட்சிகள் யாரும் குரல் கொடுக்கவில்லை என்று கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது தற்போதைய நடவடிக்கைகளுக்கு ஒரு நியாயத்தை கோரும் விதமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பணியாளர்களின் கோரிக்கை என்ன அப்படின்னா, தூய்மை பணியாளர்களின் முக்கிய கோரிக்கைகள் பணி பாதுகாப்பு, தனியார் மயமாக்கலால் தங்கள் வேலைவாய்ப்பு பறிபோகுமோ என்ற அச்சம் அவர்களுக்கு இருக்கு. ஊதிய உயர்வு, அடிப்படை ஊதிய உய உயர் உயர்த்தி கொடுக்கணும், பணிச்சூழலை மேம்படுத்தணும் என்று சொல்கிறாங்க. சமூக பாதுகாப்பு, பணிக்காலத்தில் ஏற்படும் உடல்நலக் கோளாறுகளுக்கு உரிய பாதுகாப்பு மற்றும் இழப்பீடு வழங்கணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விவகாரம் கடந்த ஆட்சியின் முடிவுகளையும் தற்போது அரசின் நடவடிக்கைகளையும் ஒரே நேரத்தில் விவாதிக்கும் களமாக மாறியுள்ளது. தூய்மை பணியாளர்களின் நலன்களை பாதுகாப்பதும் அவர்களுக்கு உரிய அங்கீகாரத்தை வழங்குவதும் அரசின் முக்கிய பொறுப்பு என்பதை இந்த விவாதம் மீண்டும் ஒருமுறை உணர்த்துது. ஸோ இதை பற்றிய கருத்து உங்களோட என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மேயர் பிரியா அவர்கள் என்ன பேசினாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
இதெல்லாம் அவங்க ஏத்துக்கிறாங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கடந்த ஆட்சி காலத்துல திமுக அரசு வந்து என்ன சொல்லிருக்காங்க, தேர்தல் வாக்குறுதியில இவங்களை வந்து பணி நிரந்தரம் செய்வோம் அப்படின்னு அவங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்கு. அந்த வாக்குறுதி என்னாச்சு அப்படின்றது அவங்களோட கேள்வியா இருக்கு. எங்களை வந்து அரசு பணியாளர்களை மாத்துங்க அப்படின்ற ஒற்றை கோரிக்கை தான் அவங்களுக்கு இப்ப இருக்கு.
இல்ல, தூய்மை பணியாளர்கள் வந்து ஃபர்ஸ்ட் வேலையில வந்து ஜாயின் பண்ணுமாறு அவங்கள தெரிவித்திருக்கிறோம். வேலையில வந்து அவங்க சேர்ந்த பிறகு அதற்கான முடிவுகள் வந்து அரசு சார்பா எடுக்கப்படும். அது மட்டும் இல்லாம இது குறித்து சில பேர் வந்து தவறான கருத்துக்களை வந்து வெளியே நிறைய பதிவிடுறாங்க. இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எல்லோருக்கும் எல்லாம் என்ற ஆட்சியை நடத்தி வருகிறார்கள். எல்லோரோட நலனை கருத்தில் கொண்டு நடத்தி வருகிறார்கள். இதற்கு முன்னாடி குறிப்பிட்டது போல தூய்மை பணியாளர்கள் என்ற தனியாக ஒரு நல வாரியத்தை அமைத்து அவர்களுடன் அவர்களுக்கு தேவைகளை வந்து பூர்த்தி செய்யும் வகையில் இருக்கிறது. அதே போல் ஒவ்வொரு மழைக்காலங்களிலும் தூய்மை பணியாளர்களின் பணி வந்து குறிப்பிடத்தக்கதாக இருக்குது என்று தெரிவித்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே நேரடியாக வந்து தூய்மை பணியாளர்களை அங்கீகரிக்கும் விதமாக ரிப்பன் மாளிகையில் பரிசளித்தார்கள். அது மட்டும் இல்லாத தூய்மை பணியாளர்களுடன் உடன் அவங்களோட இணைந்து மதிய உணவை அருந்தினார்கள். அது மட்டும் இல்லாத கடந்த மழைக்காலங்கள்ல வந்து தூய்மை பணியாளர்களிடம் நேரடியாக வந்து அவர்கள் பணியில இருக்கக்கூடிய பணி களத்திற்கே வந்து அவர்களுக்கு வந்து உணவு அருந்துருங்கன்னா டீ சாப்பிட்டீங்களான்ட்டு நின்று டீ வாங்கி கொடுத்த முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். இது போன்ற முதலமைச்சர் எந்த ஒரு முதலமைச்சரும் நேரடியாக தூய்மை பணியாளரிடம் கலந்துரை கூட ஆடுறதில்லை. இப்பொழுது வந்து அரசியல்ல வந்து எலெக்ஷன் வருதுன்றதுக்காக எத்தனையோ பேர் வந்து குரல் கொடுக்கலாம். ஆனா எலெக்ஷன் எலெக்ஷன் இல்ல அப்படின்றத தாண்டி என்னாலும் மக்களோட நிக்கக்கூடியவர் தான் நம்முடைய கழக தலைவர் அவர்கள்.
Madam, zone five and six மேடம், அவங்க வைக்கிற ஒரே ஒரு குற்றச்சாட்டு
இன்னைக்கு இன்னைக்கு அமைச்சர் ஜெயக்குமார் வந்து போராட்டக்காரங்களை வந்து சந்திச்சிருக்காரு.
வைக்கிற குற்றச்சாட்டு சொல்றேன்
சந்திச்சுட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, இவங்க நீங்க தூய்மை பணியாளர்களுக்கு துரோகம் இழைச்சிட்டீங்க, துரோகம் இழைச்சா சாபம் சாபம் விட்டு சாபம் விட்டு போயிருக்காரு.
நான் இப்பதான் குறிப்பிட்டேன், யாரும்
நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
சாபம் விடுறதுன்னு தாண்டி அவர் வந்து இப்ப எலெக்ஷனுக்காக வெளியில வந்து பேசுறது. கடந்த அதிமுக ஆட்சியில வந்து பத்து மண்டலங்களை வந்து பிரைவேடைஸ் பண்ணாங்க. அப்ப எங்க போச்சு? அப்ப ஏன் குரல் கொடுக்கல? அப்ப ஏன் இந்த அநீதியை தடுக்கல? பத்து மண்டலங்கள் பண்றதுக்கோ இரண்டு மண்டலங்களுக்கு பண்றதோ ஒன்னா? அப்ப குரல் கொடுத்திருக்கலாமே.
மேடம்.
அப்ப குரல் கொடுக்காம இப்ப வந்து குரல் கொடுக்குறது அரசியல் பண்றாங்களா?
Madam, zone five and சிக்ஸ்ல
madam இது முடிவு சொல்லுங்க, இது முடிவு சொல்லுங்க மேடம். ஏன்னா அவங்க அஞ்சு நாளா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து மேயர் தான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நீங்க வந்து பணியை நிரந்தரம் பண்றேன்னு சொன்னதுனால இப்ப தொடர்ந்து அவங்களும் வந்து இல்ல இல்ல நான் கேட்கறது என்னன்னா, இஎம் வந்து உட்கார்ந்தது எல்லா வீடியோ எடுத்து எல்லாமே எங்களுக்கும் தெரியும்.
இல்ல இல்ல அவங்க தூய்மை பணியாளர்களிடம்
நாங்க கேட்கற ஒரே ஒரு பதில், தொடர்ந்து அது ரிப்பன் மாளிகை முன்னாடி தொடர் போராட்டம் நடந்துட்டு இருக்குது. இது வந்து அரசாங்கத்துக்கும் கெட்ட பேர் தான். அவங்க வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஒரே ஒரு கோரிக்கை என்ன சொல்றாங்கன்னா, இதே மேயர் தான் எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க, அவங்க மேயரே வந்து இப்ப வந்ததுக்கு அப்புறம் தனியாருக்கு தார வார்த்தாங்கன்றாங்க. ஏன்னா தனியார் அவங்க வைக்கிற ஒரே கோரிக்கைன்னா இது வெரைட்டி ரேட் சம்பள பிரச்சனை தான். அது ஒண்ணு பணி நிரந்தரம் நீங்க பண்ணலன்னு உங்களை தான் தனிப்பட்ட முறையில் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அவங்களும்.
தூய்மை பணியாளர்களிடம் அவங்க அங்க இருந்தாலும் தொடர்ந்து அவர்களிடம் வந்து மாநகராட்சி சார்பாக வந்து கலந்துரையாடிட்டு இருக்கோம். நேரடியா அவங்கள கூப்பிட்டு பேசிட்டு இருக்கோம். அவங்களும் வந்து நாங்க பணியில வந்து சேருறோம் அப்படின்றத தான் தெரிவித்திருக்கிறார்கள். கண்டிப்பா அவர்கள் வந்து பணியில வந்து சேருவாங்கன்றதை தெரிவித்துக்கிறேன்.
ஜோன் ஃபைவ் அண்ட் சிக்ஸ்ல தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை அகற்றுறதுக்கு என்ன
இல்ல, ஜோன் ஃபைவ் அண்ட் சிக்ஸ்ல வந்து இப்போ ஒன்னாம் தேதியில இருந்து ராம்கி அவங்க பணியாளர்கள் வந்து வந்திருக்கிறாங்க. இவங்க ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் பணியாளர்களும் வந்து வரக்கூடிய நாட்கள்ல வந்து பணியில சேர இருக்கிறார்கள்.
இல்ல
அந்த பணிகள் வந்து துவங்கப்பட்டு இப்ப நடைபெற்று வருகிறது.
இல்ல இந்த போராட்டத்தினால அதிக அளவிலான
வார்டு வாரியா வந்து வார்டு வாரியா வந்து இப்ப பணிகள் துவங்கப்பட்டு இப்ப பணிகள் நடைபெற்று வருகிறது.
மேடம், கழிவுகள் தேங்குது அப்படின்றது உண்மையா?
இல்ல மேடம், இந்த போராட்டத்தினால அதிக அளவுல கழிவு
பல இடங்கள்ல சொல்றாங்க முன்னூறு மெட்ரிக் டன் கழிவு தேங்கிருச்சு,
இந்த
இல்ல இல்ல கழிவு தேங்குறது அப்படின்றது அகற்றப்பட்டுதான் வருகிறது.
சாலையில வந்து எடுக்க போகல முடியல.
ஒரு சேஞ்ச் நடக்கும் போது
இல்ல வீட்டுக்கு டெய்லி மார்னிங் வந்து வீட்டுல போய் கலெக்ட் பண்ண போவாங்க இல்லையா, அது வந்து
அந்த ஒர்க் எல்லாம்
அதுதான்.
டோட்டலா
அப்படியே நின்னு இருக்கு அப்படின்றாங்க.
இல்ல இல்ல ஓரிரு நாட்கள் வந்து ராம்கி வந்து டேக் ஓவர் பண்றதுக்கு இருந்தாங்க.
ஸ்டாப் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இப்ப வார்டு வாரியா வந்து பிஓவி வழங்கப்பட்டிருக்கிறது. வீடு வீடா வந்து குப்பைகளை வந்து சேகரிக்கும் பணிகள்ல வந்து ஈடுபட்டு வரார்கள். இப்பொழுது வந்து படிப்படியாக வந்து நம்ம நடைமுறைக்கு வரப்படும்ன்றதை தெரிவித்துக்கிறேன்.